வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற தோப்பு மொத்தம் 4 ஏக்கராங்க. நான் தனி கிணறு, தனி சர்வீஸு, 2 போர்வெல், 5 HP free சர்வீஸுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு நாட்டு மரம் தான். தார் ரோட்டிலிருந்து ஒரு 100 அடி, 100 அடி 16 அடி தடமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வில்லைச்சாலை ஒன்று இருக்குது, லேபர் குடி இருக்கிற மாதிரி. இதில் என்ன சர்வீஸ்னு கேட்டுட்டிங்கன்னா 5 HP free service இருக்குதுங்க. 2 சைடு கம்பி வேலி இருக்குதுங்க. இது பக்கத்தில் வந்து ஒரு கோழி பண்ணைன்னு 1 ஏக்கராவில் இருக்குது. நம்ம வேணும்னா அந்த 1 ஏக்கரை கோழி பண்ணை தனியாக வாங்கிக்கலாம். இது கூட இன்க்ளூடிங் சேர்த்து வேணால் வாங்கிக்கலாமுங்க. அந்த கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ஸ்கொயர் ஃபீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கு ஒரு போர்வெல் இருக்குது, லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குது. இந்த கோழி பண்ணைக்கு இந்த பூமி ரெண்டு அட்ஜாயிண்டாக தான் இருக்குது. இல்லை வேண்டாம்னா நம்ம 4 ஏக்கரை தோப்பு மட்டும் வாங்கிக்கலாங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டருங்க. இது என்ன ரேட் சொல்றாரு பார்த்தீங்கன்னா தோப்பு மட்டும் ஏக்கர் 65 லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாருங்க. நம்ம உட்காந்து பேசலாமுங்க. கிணறுலாம் பார்த்தீங்கன்னா 40-50 அடி கிணறு தானுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தானுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. உங்களுடைய லேண்டும் கொடுக்கறதா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.